வணக்கம். நாம இன்னைக்கு பேச போற விஷயம் கொஞ்சம் ஆழமான ஒரு விஷயம். 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஞானிகளும் சரி, ரிஷிகளும் சரி, ஒரு ரகசியத்தை பத்தி ரொம்ப காலமா பேசிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, நம்மளோட மூச்சுக்கும் ஆயுளுக்கும் இருக்கிற ஒரு கனெக்ஷன்.
பிரிக்க முடியாத ஒரு கனெக்ஷன்.
ஆமா, அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க கொடுத்திருக்கிற இந்த சோர்சஸ் எல்லாம் அந்த பழமையான ஞானத்தை ரொம்ப சிம்பிளா நமக்கு புரிய வைக்குது. இதோட மைய கருத்தே ரொம்ப பவர்ஃபுல். மூச்சே உயில். இதை கேட்கும்போது ஏதோ தத்துவம் மாதிரி இருக்கலாம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஆயுளுங்கிறது நாம வாழ்ற வருஷங்களோட கணக்கில்ல, நாம வாழ்ற மூச்சுகளோட கணக்குன்னு இந்த சோர்ஸ் சொல்லுது.
ஆமா.
நம்ம வாழ்க்கையை நாம பார்க்குற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு ஐடியா அது. இதைத்தான் இன்னைக்கு நம்ம பிரிச்சு மேய போறோம்.
கரெக்டா சொன்னீங்க. இது ஏதோ காத்துல சொல்ற தத்துவம் இல்ல. இதுக்குள்ள ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. நம்ம உடம்புலயும் சரி, நம்மள சுத்தி இருக்கிற இயற்கையிலயும் சரி, நாம பார்க்கக்கூடிய ஒரு அடிப்படை விதி இது. இந்த பரபரப்பான உலகத்திலிருந்து கொஞ்ச நேரம் விலகி நமக்குள்ளேயே ஒரு அமைதியான ஆழமான பயணத்துக்கு போற மாதிரி இந்த டிஸ்கஷன் இருக்கும்னு நம்புறேன்.
சூப்பர். அப்போ முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஒரு நாள்ல யார் ரொம்ப வேகமா அதிக தடவை மூச்சை இழுத்து விடுறாங்களோ அவங்க தங்களோட உயிர் சக்தியை வேகமா செலவழிக்கிறாங்கன்னு மூலம் சொல்லுது. இது ஏதோ தியானம் பண்றவங்களுக்கு சொல்ற விஷயம் மாதிரி இல்ல, நம்ம டெய்லி லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயம் இல்லையா?
கண்டிப்பா. நாம கவனிக்கிறதில்ல, அவ்வளவுதான்.
எனக்கு இதுல ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நாம நம்ம எமோஷன்ஸை பத்தி யோசிப்போமே தவிர அந்த எமோஷன்ஸ் நம்ம மூச்சை எப்படி மாத்துதுன்னு பெருசா கவனிக்கிறதே இல்ல.
சரிதான்.
கோபம் வரும்போது நம்ம மூச்சு வாங்குறது கவனிச்சிருக்கீங்களா? இல்ல பயத்துல இருக்கும்போது நம்ம இதய துடிப்போட சேர்ந்து நம்ம மூச்சும் எப்படி கண்ட்ரோல் இல்லாம போகும்னு.
ஆமா ஆமா.
பதட்டம், தீராத ஆசை, எல்லாத்துலயும் அவசரப்படுறது, இந்த எல்லா உணர்ச்சிகளுமே நம்மளோட மூச்சோட வேகத்தை அதிகப்படுத்துது. தெரியாமலேயே நம்மளோட லைஃப் பேட்டரியை நம்ம வேகமா ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கேதான் ஞானிகளோட அந்த பழைய கூற்றுக்கு அர்த்தம் கிடைக்குது. கோபம் ஆயுளை குறைக்கும்னு பெரியவங்க சொல்றத நம்ம ஒரு பழமொழியா தான் கேட்டிருப்போம்.
ஆமா, சும்மா சொல்றாங்கன்னு நினைப்போம்.
ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற உடலியல் உண்மைய இந்த சோர்ஸ் தெளிவா காட்டுது. நாம கோபப்படும் போது நம்ம உடம்புல சண்டை போடு அல்லது தப்பிச்சு ஓடுன்னு சொல்ற ஒரு அவசர கால சிஸ்டம் ஆன் ஆடுது. அதாவது a fight or flight response.
ஓஹோ.
இது நம்ம நரம்பு மண்டலத்துல இருந்து அட்ரினலின், கார்டிசால் மாதிரி ஹார்மோன்களை ரிலீஸ் பண்ணுது. உடனே இதயம் வேகமா துடிக்கும், தசைகளுக்கு அதிக ஆக்சிஜன் தேவைப்படும்.
அந்த ஆக்சிஜனுக்காக தான் மூச்சு வேகமா போகுது.
மிகச்சரியா. இந்த தேவைய பூர்த்தி செய்யத்தான் மூச்சு தானா வேகம் எடுக்குது. இது ஒரு தற்காப்பு நடவடிக்கை தான். ஆனா நாம இதையே ஒரு பழக்கமா மாத்தும்போது நம்ம உயிர் சக்திய தினமும் கொஞ்சம் கொஞ்சமா எரிச்சிட்டு இருக்கோம். நம்ம உடம்ப ஒரு தேவையில்லாத எமர்ஜென்சி மோட்லயே வச்சிருக்கோம்.
வாவ், அப்போ இது வெறும் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, இது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். சரி, இந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடுக்கு ஆப்போசிட் ஒன்று இருக்கணுமே.
இருக்கே.
அதாவது வேகமான மூச்சு ஆயுள குறைக்கும்னா அப்போ ரொம்ப மெதுவா மூச்சு விடுறவங்களோட கதை என்ன? ஒரு யோகிய இல்லனா ரொம்ப அமைதியான ஒருத்தரை மனசுல வச்சுக்கிட்டா அவங்க சுவாசம் எப்படி இருக்கும்?
மிகச் சரியான கேள்வி. அந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடுக்கு நேர் எதிர் தான் ஓய்வெடு மற்றும் ஜீரணி மோடு, அதாவது ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மோடு. ஆமா, இதுதான் யோகிகளோட நிலை. ஒரு யோகியோட சுவாசத்தை பாத்தீங்கன்னா அது ரொம்ப மென்மையா, ஆழமா, நிதானமா இருக்கும். அவங்க அவசர அவசரமா மூச்சை இழுத்து விட மாட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான நுணுக்கமும் இருக்கு. அது மூச்சோட தரம், the quality of breath.
மூச்சோட தரமா? அது என்ன புதுசா இருக்கு?
ஆமாம். நம்மள பெரும்பாலானோர் மன அழுத்தம் இருக்கும்போது மார்பில் இருந்து மட்டும்தான் மூச்சு விடுவோம்.
ஆமா, நெஞ்சு படபட நடிக்கும்போது அப்படிதான் இருக்கும்.
இத ஷாலோ செஸ்ட் பிரீதிங்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப மேலோட்டமான சுவாசம். இது நம்ம உடம்புக்கு நீ இன்னும் எமர்ஜென்சில தான் இருக்குன்னு சிக்னல் கொடுத்துட்டே இருக்கும். ஆனா ஒரு யோகி இல்ல அமைதியான ஒருத்தர் அவங்களோட வயிற்று பகுதியிலிருந்து, அதாவது உதரவிதானத்தை பயன்படுத்தி மூச்சு விடுவாங்க.
டயஃப்ராம்.
ஆமா, இத டீப் டயாஃப்ரமேட்டிக் பிரீத்திங்னு சொல்லுவோம். நீங்க ஒரு குழந்தை தூங்குறத கவனிச்சீங்கன்னா தெரியும், அதோட வயிறு மெதுவா ஏறி இறங்கும்.
ஆமா, கவனிச்சிருக்கேன்.
அதுதான் இயற்கையான ஆரோக்கியமான சுவாசம். இந்த ஆழமான சுவாசம்தான் நம்ம உடம்ப அந்த ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மோடுக்கு கொண்டு போகுது.
அப்போ ஒரு நிமிஷத்துக்கு நாம எத்தனை தடவை மூச்சு விடுறோங்கிறதும் முக்கியம், அது எவ்வளோ ஆழமா இருக்குங்கிறதும் முக்கியம். கரெக்டா?
மிகச்சரியா. சராசரியா ஒரு மனுஷன் ஒரு நிமிஷத்துக்கு 12ல இருந்து 16 தடவை மூச்சு விடுறான்.
ஓகே.
ஆனா யோகிகளோட கணக்குப்படி ஆயுள நீட்டிக்கணும்னா இந்த எண்ணிக்கைய 6ல இருந்து 8க்குள்ள கொண்டு வரணும்னு சொல்றாங்க.
பாதிக்கு பாதி கம்மி பண்ணணும்.
ஆமா, இது ஒரு பெரிய வித்தியாசம். யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு நீங்க எடுக்கிற மூச்ச பாதியா குறைச்சா உங்க உயிர் சக்தி எவ்ளோ சேமிக்கப்படும்னு. இது ஏதோ பேங்க்ல பணம் சேமிக்கிற மாதிரி தான். ஒவ்வொரு மூச்சும் ஒரு நாணயம். வேகமா செலவு பண்ணா சீக்கிரம் தீர்ந்துடும்.
நிதானமா செலவு பண்ணா ரொம்ப நாளைக்கு வரும்.
அதேதான்.
இந்த கான்செப்டை இன்னும் நல்லா புரிய வைக்க சோர்ஸ்ல விலங்குகளை உதாரணம் காட்டுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ஒரு கதை கேட்கிற மாதிரி அவ்ளோ அழகா இருந்துச்சு. ஒரு பக்கம் நாய், குரங்கு எப்பவும் பரபரன்னு இருக்கும், வேகமா மூச்சு விடும், அதோட ஆயுட்காலமும் ரொம்ப கம்மி.
சரிதான்.
ஆனா இன்னொரு பக்கம் ஆமை, நினைச்சு பார்த்தாலே ஒரு அமைதி வருது இல்லையா?
ஆமா.
அதோட ஒவ்வொரு அசைவும் எவ்ளோ நிதானமா இருக்கும், அதோட சுவாசமும் மிக மிக மெதுவா இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாம்பு, அதுவும் ரொம்ப குறைவான மூச்சை தான் எடுக்கும். இந்த விலங்குகளோட ஆயுட்காலம் பல நூறு வருஷங்கள். இது வெறும் கோயின்சிடென்ஸ் இல்லைன்னு சோர்ஸ் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா, அது வெறும் கோஇன்சிடென்ஸ் இல்ல, அதே இயற்கையின் விதின்னு சோர்ஸ் சொல்லுது.
ஆனா இங்க ஒரு நேயர் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி கேட்கலாம்.
என்ன கேள்வின்னு சொல்லுங்க.
வேகமா ஓடுற சிறுத்தை மாதிரி விலங்குகளும் வேகமா தானே மூச்சு விடும், ஆனா அதுங்க ரொம்ப ஆரோக்கியமா இருக்குதேன்னு.
ஆமா, நல்ல கேள்வி.
இது ஒரு அருமையான கேள்வி. இங்கதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். அந்த விலங்குகள் வேட்டையாடும் போதோ இல்லனா ஆபத்துல இருக்கும்போது மட்டும்தான் வேகமா மூச்சு விடும். மத்த நேரத்துல அதுங்க ரொம்ப அமைதியா சக்திய சேமிச்சு தான் இருக்கும்.
ஓஹோ.
பிரச்சனை என்னன்னா, மனுஷங்க நம்மள அந்த சிறுத்தை மாதிரி நினைக்கிறோம். ஆனா நாம 24 மணி நேரமும் மனசளவுல ஓடிட்டே இருக்கோம்.
சரிதான்.
டிராஃபிக்ல கோபப்படுறோம், ஆபீஸ்ல டென்ஷன் ஆகுறோம், எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படுறோம். நம்ம மனசு எப்பவுமே அந்த ஃபைட் ஆர் ஃபிளைட் மோட்லயே இருக்கு.
அதனால நம்ம மூச்சும் நிரந்தரமா வேகமாவே இருக்கு.
அதேதான். அதுதான் நம்ம சக்திய காலி பண்ணுது.
இது ஒரு சூப்பரான விளக்கம். நம்ம ஆபத்துல இல்லாத போதும் ஆபத்துல இருக்கிற மாதிரி நம்ம உடம்பு நாமளே ஏமாத்திட்டு இருக்கோம். சரி, இந்த ஞானமெல்லாம் கேட்க ரொம்ப அருமையா இருக்கு. ஆனா நாளைக்கு ஆபீஸ்ல மீட்டிங் இருக்கு, எனக்கு டென்ஷனா இருக்கு, நான் எப்படி மெதுவா மூச்சு விடுறதுன்னு கேட்கறவங்களுக்கு,
ஆமா, பிராக்டிக்கலா.
இந்த அதிர்வரும நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? அதுக்கு சோர்ஸ் ஏதாவது வழி சொல்லுதா?
நிச்சயமா. அதுக்கு தான் பயிற்சிகள் இருக்குன்னு சோர்ஸ் சொல்லுது. தியானம், பிராணாயாமம், மூச்சு பயிற்சிகள்னு பல வழிகள் இருக்கு. இதுல பிராணாயாமம் ரொம்ப முக்கியமானது. பிராணானா உயிர் சக்தி, யாமானா கட்டுப்படுத்துறது.
ஓ, அப்போ உயிர் சக்தியை கட்டுப்படுத்துறது.
ஆமா, பிராணாயாமம்னா நம்ம உயிர் சக்திய மூச்சின் மூலமா நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர பயிற்சி. இதுல பல வகை இருக்கு, ஆனா அடிப்படை நோக்கம் ஒண்ணுதான்.
மூச்சோட வேகத்தை குறைக்கிறது.
குறைச்சு ஆழத்தை அதிகப்படுத்துறது.
நான் கூட ஒரு தடவை ஒரு தியான வகுப்புக்கு போயிருந்தேன். அப்போ அவங்க கண்ணை மூடிட்டு மூச்சை மட்டும் கவனிக்க சொன்னாங்க. சரி.
சரி.
சத்தியமா சொல்றேன், முதல் 2 நிமிஷத்துல என் மனசு எங்கெங்கோ ஓடுச்சு. மூச்சும் வேகமா இருந்துச்சு. என்னடா இதுன்னு நினைச்சேன்.
இயல்புதான்.
ஆனா போக போக அந்த எண்ணங்களை எல்லாம் கண்டுக்காம விட ஆரம்பிச்சதும் மனசு கொஞ்சம் அடங்குச்சு. அப்போதான் நான் கவனிச்சேன், என் மூச்சு எவ்வளோ மெதுவா ஆழமா மாறுச்சுன்னு. அப்போதான் இந்த கனெக்ஷன் எனக்கு நேரடியா புரிஞ்சது.
ரொம்ப அருமையான அனுபவம். நீங்க சொல்றதுதான் இதோட அடிப்படை. இந்த பயிற்சிகளோட உண்மையான நோக்கத்தை நாம புரிஞ்சுக்கணும். இது வெறும் உடற்பயிற்சி மாதிரியோ இல்ல மன அழுத்தத்தை குறைக்கிற ஒரு தற்காலிக தீர்வு மாதிரியோ மட்டும் பார்க்கக்கூடாது.
அப்போ இதை விட ஆழமான நோக்கம் இருக்கு.
ஆமா, இதோட ஆழமான நோக்கம் ஆயுள நீட்டிக்கிறது தான். பொதுவா நம்மளோட சுவாசம் தானா நடந்துட்டு இருக்கும், நம்ம கட்டுப்பாடுல இல்லாம. ஆனா இந்த பயிற்சிகள் மூலமா நம்ம கட்டுப்பாடு இல்லாம இயங்குற சுவாசத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றோம். இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆழமான மெதுமான சுவாசம் நம்மளோட வேகஸ் நரம்ப தூண்டுது.
வேகஸ் நரம்பா? அது என்ன?
வேகஸ் நரம்புங்கிறது நம்ம மூளையில இருந்து இதயம், நுரையீரல், குடல் வரைக்கும் போற ஒரு முக்கியமான நரம்பு.
ஓகே.
இதுதான் நம்மளோட ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் சிஸ்டத்தோட மாஸ்டர் ஸ்விட்ச் மாதிரி.
அப்போ இதுதான் அந்த ஹீலிங் மோடுக்கு போற சாவி.
கரெக்ட். நாம மெதுவா ஆழமா மூச்சு விடும்போது இந்த நரம்பு தூண்டப்பட்டு நம்ம இதய துடிப்ப குறைக்குது, ரத்த அழுத்தத்தை சீராக்குது, மனச அமைதிப்படுத்துது. அதாவது நாமளா முயற்சி செஞ்சு மூச்சை மெதுவாக்கும்போது நம்ம உடம்போட எமர்ஜென்சி சிஸ்டத்தை ஆஃப் பண்ணி ஹீலிங் சிஸ்டத்தை ஆன் பண்றோம்.
வாவ்!
இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல். இந்த பயிற்சிகள் நம்ம கையில இருக்கிற சக்தி வாய்ந்த கருவிகள்.
அப்போ இது கேட்கிற நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். சோர்ஸ் சொல்ற இறுதி பாடம் என்னன்னா, நீங்க ஏதோ சிக்கலான யோகாசனங்கள் செஞ்சாதான் ஆயுள் நீளும்னு இல்ல. இது ரொம்ப எளிமையான ஒரு உள்முக பயணம் தான். நீங்க உங்க மனச அமைதியா வச்சுக்க கத்துக்கிட்டாலே போதும். உங்க மனசு அமைதியாகும்போது உங்க மூச்சு தானாகவே மெதுவாகும், ஆழமாகும். உங்க மூச்சு மெதுவாகும்போது உங்க வாழ்க்கை, உங்க ஆயுள் தானாகவே நீளும். இது ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாத அளவுக்கு இணைஞ்சிருக்கு.
இந்த டிஸ்கஷனோட உச்சகட்டமா சோர்ஸ்ல இருந்து அந்த சக்தி வாய்ந்த இறுதி வரிய நான் சொல்ல விரும்புறேன்.
சொல்லுங்க.
மூச்சை ஆட்கொண்டவன் உயிரை ஆட்கொண்டவன். அதாவது மூச்சை யார் கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க உயிரையே கண்ட்ரோல் பண்றாங்க. இந்த ஒரு வரிய மட்டும் நீங்க கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய உண்மையை எவ்வளவு சிம்பிளா சொல்லியிருக்காங்க.
ரொம்ப ஆழமான வரி.
சுவாசத்தை ஆள்வது என்பது வெறும் காற்றை உள்ளிழுத்து வெளியிடுவதை கட்டுப்படுத்துவது மட்டுமல்ல. அது நம்மளோட உயிர் சக்தியையே, நம்ம வாழ்க்கையோட தரத்தையே நம்ம கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு சமம்.
நிச்சயமா. இந்த முழு டிஸ்கஷனோட சாராம்சமே அதுதான். நம்ம ஆயுள நீட்டிக்கிற சக்தி நமக்கு வெளியிலிருந்து ஏதோ மருந்து மாத்திரையிலையோ இல்ல வேற எந்த விஷயத்திலிருந்து வரப்போறதில்ல.
அது நமக்குள்ளேயே தான் இருக்கு.
ஆமா, அது நமக்குள்ளேயே இருக்கு. நம்ம ஒவ்வொரு சுவாசத்திலயும் இருக்கு. நம்ம மனநிலைய மாத்துறது மூலமா நம்ம சுவாசத்தை மாத்தலாம். நம்ம சுவாசத்தை மாத்துறது மூலமா நம்ம வாழ்நாளையே நம்மளால தீர்மானிக்க முடியுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையை இது நமக்கு கொடுக்குது. இது ஒரு பெரிய சுதந்திரம் இல்லையா?
கண்டிப்பா. இந்த உரையாடல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனையை நான் விட்டுட்டு போக விரும்புறேன்.
சொல்லுங்க.
இந்த சோர்ஸ் கோபம், பயம் போன்ற உணர்ச்சிகளை வேகமான சுவாசத்தோட இணைக்குது, சரிதானே?
ஆமா.
உங்க அன்றாட வாழ்க்கையில உங்களுக்குள்ள வர்ற உணர்ச்சிகளை மட்டும் கவனிக்காம, அந்தந்த உணர்ச்சிகள் வரும்போது உங்க சுவாசத்தோட தாளம், அதோட வேகம், அதோட ஆழம் எப்படி மாறுதுன்னு இனிமேல் கவனிக்க ஆரம்பிச்சா என்ன?
ஒரு செல்ஃப் அவேர்னஸ் மாதிரி.
அதேதான். உங்க சுவாசம் உங்க உள்மன நிலைய பத்தி உங்களுக்கு என்ன சொல்ல முயற்சி பண்ணுதுன்னு கொஞ்சம் உற்று கேளுங்களேன். ஒருவேளை நீங்க பதில் தேடிட்டு இருக்கிற பல கேள்விகளுக்கு உங்க மூச்சு உங்களுக்கு வழிகாட்டலாம்.
அருமை.
உங்க உடம்பு உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கவனிச்சாலே போதும், பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும். அந்த முதல் படி உங்க மூச்சை கவனிக்கிறதுல இருந்து ஆரம்பிக்கட்டும்.